அதுக்கு ட்ரெண்டிங்காக என்ன ஷர்ட் போட்டால் நல்லா இருக்கும். ஒரிஜினல் ஜூட் இப்படி தான் இருக்கும். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாமே செல்ஃப் பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்கக்கூடிய அருமையான கலெக்ஷன். சில 650 ரூபா சொல்லுவாங்க. பட் இவங்க கிட்ட மேக்ஸிமம் முடியக்கூடிய ரேட்டே வெறும் 380 ரூபா தான். ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய Madurai Thamilachi சேனலில் ஒரு சூப்பரான செம்ம வீடியோ உங்களுக்காக வரப்போகுதுங்க. ஸோ நிறைய பேர் என்ன கேட்டிங்க அப்படின்னா, மென்ஸுக்காக சூப்பர் கலெக்ஷன் போடுங்க, நல்ல ட்ரெண்டிங்கான கலெக்ஷனாக போடுங்க, விலையும் கம்மியாக இருக்கணும், நாங்கள் எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணால் நல்ல ப்ராஃபிட் வரணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தீபாவளிக்காக ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய சூப்பரான சட்டை கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம மதுரையில் ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் யூனிட்ல இறக்கிட்டாங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா A to Z collection, trending collection எல்லாமே வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வச்சுருக்காங்க. அதுதாங்க விஷயமே. ஜஸ்ட் 180 ருபீஸில் ஸ்டார்டிங் ஆகுது. அண்ட் மேக்ஸிமம் கலெக்ஷன்ஸ் 350 ரூபாலே நீங்கள் எடுத்துகிட்டு போனால் டபுள் ரேட் வச்சு சேல் பண்ணக்கூடிய அளவில் கலெக்ஷன்ஸோட டிசைன்ஸ் அண்ட் அதனுடைய ஸ்பெஷாலிட்டி துணி எல்லாமே குவாலிட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கடையோட பேர் ரத்தன் ஷர்ட்ஸ். ரத்தன் ஷர்ட்ஸுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா நம்ம மதுரை விளக்குத்தூண் வந்துருங்க. விளக்குத்தூணில் நேராக வந்தீங்கன்னா பதஞ்சலி கடைக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் கிருஷ்ணா ஸ்வீட்ஸுக்கு பக்கத்தில் தான் ரத்தன் ஷர்ட்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ தெற்கு மாசி வீதியில் தாங்க நம்ம ரத்தன் ஷர்ட்ஸ் இருக்குது. ரத்தன் ஷர்ட்ஸோட எக்ஸ்க்ளூசிவ் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே தான் பார்க்க போறீங்க. ஸோ இங்கே வந்து மென்ஸுக்கான அத்தனை ஐட்டம் ஸ்டார்டிங் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம் சைஸ்லேருந்து XXL, 5XL வரைக்குமான ப்ளஸ் சைஸஸ் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷர்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. வீடியோவில் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கடையோட ஸ்பெஷலாக நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே டிசைன்ஸ் எல்லாம் அப்படியே ஒரு லைட் வியூ பார்த்துக்கோங்க. ஸ்லைட் வியூ உங்களுக்காக காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். செல்ஃப் பிரிண்டட் டிசைன்ஸில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கொடுக்குறாங்க. செல்ஃப் பிரிண்ட்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட வந்து 100க்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அண்ட் பிளைனில் எங்கேயுமே நீங்கள் தேடி தேடி அலைஞ்சாலும் கிடைக்காத கலர்ஸ் எல்லாமே இங்கே வந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் பிளைனில் வாங்கிடலாம். அண்ட் ஜூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. பாப்கார்ன் நிறைய varieties, jean shirt, denim shirt, எல்லா ஷர்ட்டுமே இருக்குது. எல்லாமே செல்ஃப் பிரிண்டட் டிசைன்ஸு சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ஃபார்மலாக போடணும், கேஷுவலாக போடணுன்னாலும் இருக்குது. இல்லை நான் வந்து ஒரு புள்ளிங்கோ நான் இப்படி தான் போடுவேன் அப்படின்னா உங்களுக்காகவும் இருக்குது. நீங்கள் ஒரு கருப்பு வேஷ்டி கட்டினீங்க அப்படின்னா கூட அதுக்கு மேட்சிங்காக என்ன மாதிரி ஷர்ட் போட்டால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கணுமா, அதுக்கேற்ற மாதிரி ட்ரெண்டிங்கான ஷர்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. Normal wear, casual wear, formal wear எல்லாமே இருக்குங்க. ஃபங்க்ஷனுக்கு போகணுமா சாட்டின்ஸ் நிறையா இருக்குது, சாட்டின் வெரைட்டிஸ். இந்த கடையோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் 3 பீஸ் பேக்கிங் இருக்குது. ஆனால் 6 பீஸ் பேக்கிங் இருக்குது. இப்போ 3 பீஸ் பேக்கிங் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ஹோல்சேலாக வாங்கணும், அப்போ எனக்கு இது மட்டும் கொடுப்பாங்களான்னா எந்த ஹோல்சேல் கடையிலுமே கொடுக்காத ஒரு விஷயத்தை ரத்தன் ஷர்ட்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. பொதுவாக 3000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா இப்படி தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கும் ஹோல்சேல் கடைக்கு போனால். ஆனால் ரத்தன் ஷர்ட்ஸில் ஜஸ்ட் இந்த ஒரு பேக்கிங் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே ஹோல்சேல் ரேட்டு. இப்போ இதோட விலை உதாரணத்துக்கு ஒரு 250 ரூபா 300 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரேட்டுக்கு நீங்கள் வெறும் 3 பீஸ் அப்படியே மொத்தமாக அந்த பேக்கேஜோட இந்த கவரோட அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட். இந்த மாதிரி எந்த கடையிலையுமே மதுரையில் கிடையாது. நீங்கள் செக் பண்ணிட்டு கூட வந்து வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து ஒரே சைஸ், நாங்கள் எல்லாருமே வந்து எம் சைஸு. நாங்கள் தீபாவளிக்கு வந்து மொத்தமாக ஷர்ட்ஸ் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி 6 பீஸ் பேக்கிங் இருக்குது, ஒரே சைஸில் வந்துடும். அந்த பேக்கிங் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹோல்சேல் விலைக்கு வாங்கிக்கலாம். இல்லை நான் வந்துட்டு வேறு வேறு சைஸ், அண்ணன் தம்பி 3 பேர் இருக்கோம், எங்களுக்கு வந்து வேறு வேறு சைஸ் ஒரே கலரில் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி காம்போ பேக்கிங் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு பட்ஜெட் ஓரியன்டாக ஒரு middle class family shirts wear பண்ணுறதுக்காகவும் இவங்க வந்து ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து ஹோல்சேல் ஷாப் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஹோல்சேல் சப்ளை பண்ணுறாங்க. ரீட்டைல் ஷாப் வச்சுருக்கீங்கன்னா ரீட்டைல் சப்ளை பண்ணுறாங்க.
வியாபாரியாக இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ A to Z எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம வெரைட்டிஸ் ஒன்றுனா பார்த்துடலாம். ரத்தன் ஷர்ட்ஸோட குடோனுக்கு வந்திருக்கோம். இவங்களோட first floor A to Z wholesale collections எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஸோ அப்படியே ஒரு கிளான்ஸ் பாருங்கள், நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. எங்கேயுமே நீங்கள் பார்க்காத ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்குது. உங்களுக்கு ஆன்லைனில் என்னென்ன ட்ரெண்டு, செலிபிரிட்டிஸ் என்னென்ன போடுறாங்க, செலிபிரிட்டிஸோட டான்ஸ் பண்ணுற செலிபிரிட்டி பர்சன்ஸோட அசிஸ்டன்ஸ் என்னென்ன போடுறாங்க, அது எல்லாத்தையுமே இந்த ரத்தன் ஷர்ட்ஸில் இறக்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லா டிசைனுமே தரமான டிசைன், யூனிக்கான டிசைன், வாவான டிசைன் தான். இந்த ஷர்ட்லாம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கிரே ஷேட்லேயே ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு செல்ஃப் டிசைன். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஐட்டம். அதிலே வந்து உங்களுக்கு நல்ல புள்ளிங்கோஸ் போகிற மாதிரி கலர் கலராக வேணும்னா கலர் கலரான ஐட்டம் நிறைய இருக்குது. இல்லை ஹைஃபையாக வேணும் அப்படின்னா நல்ல நீட்டாக ஹைஃபையாக உங்களுக்கு இருக்குது. ஸோ A to Z உங்கள் பட்ஜெட் ஓரியன்டாக என்னென்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ, என்னென்ன டிசைன்ஸ் வேணுமோ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான எல்லாருக்கும் ஏற்ற மாதிரியான டிசைன்ஸாக இருக்குது. செக்குடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 500 வெரைட்டிஸ் வரைக்கும் வச்சிருக்காங்க. அண்ட் பிரிண்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே இவங்களோட ஐட்டம்ஸ். ஒரிஜினல் ஜூட் எது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் பிளைன் பொறுத்தளவுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வச்சுருக்காங்க. இப்போ பிளைனில் வந்து கலர்ஸ் நமக்கு நிறைய பேர் கிடைக்காது இல்லையா? So rare and rare combo, rare and rare colours சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம கலர்ஸு, கிரே ஷேடு, அதுலேயே வந்து கிரேல white mixture shade, onion rose, அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் பிளைனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு A to Z collections இருக்குது. இப்போ ஒரு கருப்பு வேஷ்டி நீங்கள் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ட்ரெண்டிங்காக என்ன ஷர்ட் போட்டால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி கூட சூப்பரான ஷர்ட்ஸ் கூட இங்கே வந்து கொடுக்குறாங்க பாருங்கள். அது போக ஜீன்ஸில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. ஜீன் இருக்குது, டெனின் இருக்குது, காட்டன் ஷர்ட்டு லோடாக சேர்ந்து நீங்கள் காட்டன் பேண்ட் எடுக்கணும் அப்படின்னாலும் காட்டன் பேண்ட்டில் பிளைன் செக்கட் பிரிண்ட் அது எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. ஜீனில் வந்து ட்ரௌசர் ரொம்ப ரொம்ப கம்மியாக சீப்பான ஹோல்சேல் ரேட்டில் பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லோயர் ஐட்டம்ஸ் தான். ஸோ அதே மாதிரி ஷேட்ஸ் பொறுத்தளவுக்கு எல்லாமே ட்ரெண்டிங் ஷேட்ஸ், நல்ல ரேரான கலர் காம்போஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம ஷர்ட்ஸ் வந்து ஒன்று ஒன்றா அப்படியே பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஜூட் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் உங்களுக்கு 119லேருந்து 330 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. 190 ரூபா. உங்களுக்கு சைஸ் பொறுத்தளவுக்கு LM, XL, XXL and plus sizes கூட 4XL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ஒரு 28 சைஸ்லேருந்து 34, 36, 38, 42, 44 வரைக்கும் இருக்குங்க. ஜூட் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃபேப்ரிக்கு. ஸோ ஒரிஜினல் ஜூட் இப்படி தான் இருக்கும். நல்லா வந்து ஒரு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டு ஒரு ஸ்வெட்டர் கையில் பின்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில் தரமாக கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது. அதிலே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய மாடல்ஸ் டிசைன்ஸ் இருக்குது. இது எல்லாமே ஜூட்டில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஜூட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு அந்த மாதிரி இந்த அக்கோபா பிரிண்ட் மாதிரி வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்க்குறதுக்கு பாப்கார்ன் நினைப்பீங்க, பட் இது ஒரிஜினல் ஜூட் குவாலிட்டி செம்மையாக இருக்கும். துணி வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். டிசைன்ஸ் வந்து நிறைய வெரைட்டிஸில் நிறைய டிசைன்ஸில் ஜூட் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 30-40 வெரைட்டி வரைக்கும் வச்சுருக்காங்க. நார்மலாக ஃபார்மல் ஷர்ட் ஜூட்டில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி டிசைன்ஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஃபார்மல் ஜூட் கலெக்ஷன். இதில் ஸ்ட்ரைப்டு உங்களுக்கு வந்து ஹரிசாண்டல் ஸ்ட்ரைப்டு இருக்குது. அதே மாதிரி நேராக கோடு போட்ட மாதிரியும் இருக்குது. பிரிண்டட் ஷர்ட் கலெக்ஷன்ஸ் அப்படின்னாலே ரத்தன் ஷர்ட்ஸ் தான் அப்படின்ற அளவுக்கு எக்கச்சக்கமான பிரிண்டட் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாமே செல்ஃப் பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்கக்கூடிய அருமையான கலெக்ஷன்ஸ். இதுலேயே உங்களுக்கு வந்து வெரைட்டிஸ் எக்கச்சக்கமாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 180, 190லேருந்து 380 வரைக்கும் மேக்ஸிமம் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ இதெல்லாம் நீங்கள் போயிட்டு பிராண்டட் ஷோரூமில் எடுத்தீங்கன்னா ஒரு பீஸோட ரேட்டே கண்டிப்பாக உங்களுக்கு ஹோல்சேலே 650 ரூபா சொல்லுவாங்க. பட் இவங்க கிட்ட மேக்ஸிமம் முடியக்கூடிய ரேட்டே வெறும் 380 ரூபா தான். ஒவ்வொன்றுக்கும் நம்ம தனித்தனியாக ரேட் சொல்ல முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் வியாபாரிகள் நிறைய பேர் இவங்ககிட்ட எடுக்கிறாங்க. அதனால் நம்ம எல்லாத்துக்கும் ரேட் சொல்லிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வியாபாரம் பாதிக்கப்படும். ஆனால் டிசைன்ஸ் மட்டும் நான் காமிக்கிறேன். பிரிண்டரில் இப்போ வந்திருக்கக்கூடிய நியூ வெரைட்டிஸ் 100 வந்திருக்கு அப்படின்னா நம்ம வெறும் 10 தான் காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ அதனால் கடையை நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். அப்படி இல்லை வர முடியல அப்படின்னாக்கா ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நல்ல ட்ரெண்டில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு செல்ஃப் பிரிண்டட் டிசைன். அடுத்தது செக்குடு பார்த்துட்டு இருக்கீங்க. செக்குடு இந்த குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடையை விட்டு வேறு எந்த கடைக்கு நீங்கள் போக மாட்டீங்க. அதே மாதிரி நீங்கள் ரீட்டைல் ஷாப் வச்சுருக்கீங்க, வியாபாரம் பண்ணுறீங்கன்னா உங்களை விட்டு வேறு யார்ட்டையும் ஷர்ட் வாங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது. உண்மையிலே சூப்பர் பக்கா குவாலிட்டிங்க. வீடியோக்காக சொல்ல நிஜமாலுமே சூப்பராக இருக்குது. செக்கில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. நம்ம ஜூட்டில் கூட செக்குடு பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி காட்டனில் செக்குடு, மிக்ஸில் செக்குடு எல்லாமே இருக்குது. செக்கில் எக்கச்சக்கமான மாடல்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி செக்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை சிங்கிள் செக் பேட்டர்ன், இல்லை சிங்கிள் செக் பேட்டர்ன். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. இப்போ இதில் கலர்ஸ் இருக்கா அப்படின்னா எஸ் கண்டிப்பாக இருக்குது. நம்ம வீடியோக்காக ஒரு ஒரு பீஸ் மட்டும் தான் காமிக்க முடியும், எல்லாத்துலேயும் கலர்ஸ் காமிக்க முடியாதுங்க. ஸோ இது நீங்கள் அப்படியே எடுக்கும்போது ஒரு 3 பீஸ் பேக்கிங்கோட அப்படியே வரும். நான் காம்போ காட்டினேன் இல்லையா, அந்த மாதிரி. இதெல்லாம் வந்து செல்ஃப் செக்குடு டிசைன் சூப்பராக இருக்கும். அதிலே வந்து டியூவல் செக்குடு, உங்களுக்கு நல்ல பெரிய செக் பேட்டர்னாகவும் அதில் கிட்டத்தட்ட குட்டி குட்டி ஸ்ட்ரைப்ஸ்லாம் அழகாக போட்டிருப்பாங்க. ஜூட்லேயே செக்குடு வெரைட்டி சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ரேட்டு 180லேருந்து 380 தான். இந்த கடைக்கு வந்து நீங்கள் வந்தீங்கன்னா 180லேருந்து 380 இந்த ரேஞ்சஸில் எல்லா ஷர்ட், நல்ல தரமான ஷர்ட்டை கூட பிராண்டட் டைப்பில், பிராண்டட் யூனிக் குவாலிட்டியில் இருக்க மாதிரியான ஷர்ட்ஸை கூட இதே ப்ரைஸிங்கில் நீங்கள் எடுத்துக்கலாம். பிளைன் வெரைட்டிஸ்லாம் நிறைய இருக்குது. பாப்கார்னில் ஃபஸ்ட் நான் பிளைன் காமிக்கிறேன். பாப்கார்ன்லேயே இது செல்ஃப் பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்கக்கூடிய சூப்பராக இருக்குது. கலர்லாம் செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கேர்ள்ஸுக்குலாம் குர்த்திஸ் கொடுத்தா உடனே அள்ளிட்டு போயிடுவாங்க. பசங்களுக்கும் ட்ரெண்டிங்காக பாப்கார்ன் செல்ஃப் டிசைன் சூப்பராக போயிட்டுருக்கு. நீங்கள் நார்மலாக காட்டனில் வந்து பிளைன் வேணாலும் எல்லா கலர்ஸ் இருக்குது. நான் இப்போ முன்னாடி காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி எல்லா கலர்ஸுமே இருக்குது. அண்ட் சாட்டினில் வந்து பிளைன் வேணும் ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னாலும் சாட்டின்லேயும் எல்லா கலர்ஸும் இருக்குது. நல்லா தரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட இம்போர்ட்டட் குவாலிட்டியில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லப் காட்டன் மிக்ஸ். இதுலேயும் வந்து நல்ல ஷைனிங்காக டூ டோன் மாதிரி ஒரு சூப்பரான பேஸ்லையும் எக்கச்சக்கமான கலர்ஸில் இருக்குது. இதுவும் அதே ரேஞ்ச் தான், 380க்குள்ளே 180க்கு மேலே, 180 to 380 ranges. Trending shirts எல்லாமே பார்த்தோம் இல்லையா, இன்னும் செம ட்ரெண்டிங்கான ஷர்ட்ஸ் பிளைன்லாம் நிறைய வச்சிருக்காங்க. இது ஸ்லப் லெனினுங்க, எல்லா சைஸ்லையுமே உங்களுக்கு கிடைக்குது. ஸோ ஓப்பன் பீசஸ் நம்ம எல்லாமே காமிக்கிறோம்.
American American
American, okay, American imported quality fabric பிளைன்லேயே சூப்பராக இருக்குது.
12
ட்வில், இது 12 கிளாத்துங்க. நல்லா ஷைனிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். வெயிலெல்லாம் போட்டு போனீங்கன்னா செமையாக இருக்கும். அதே சமயத்தில் வேர்க்காது. ஓகே, cotton, pure காட்டனில் பிளைன் வெரைட்டி பார்த்துட்டு இருக்கீங்க, சூப்பராக இருக்குது.
cotton American
American double pocket. So பிளைனில் double pocket ரொம்ப ரேரு தான். அமெரிக்கன் டபுள் பாக்கெட் நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு கேப்டன்ஷிப் குவாலிட்டி வேணும் அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணி எடுக்கலாம்.
அது same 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 American double pocket.
இதுவும் அமெரிக்கன் டபுள் பாக்கெட் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது ஜூட்.
ஓகே, ஜூட்டில் சிங்கிள் பாக்கெட்டு செம்மையாக இருக்குது. நம்ம இங்கே நிறைய செக்குடு பார்த்தோம் இல்லைங்களா ஜூட்டில். இது வந்து ஜூட்லேயே வந்து பிளைன் குவாலிட்டி. ஓகே, இது ஓகே ட்வில் ஃபேப்ரிக்குங்க.
இது ட்ரில் ஃபேப்ரிக்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். டபுள் பாக்கெட் அதுலேயே.
இது பாப்கார்ன்.
பாப்கார்னில் உங்களுக்கு செல்ஃப் டிசைன் சூப்பராக போட்டிருக்காங்க. Popcorn self design.
இது லாஃபர்.
Loafer cloth நல்லா இருக்குது. துணி வந்து சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. பசங்கள்லாம் வந்து பார்த்தாங்கன்னா இது ஃபேப்ரிக்காகவே எடுப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்குது.
லாஃபர் டபுள் பாக்கெட்.
ஓகே, இது லாஃபரில் டபுள் பாக்கெட் நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது. ஸோ நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணுறதுக்கு நல்லா இது வியர் பண்ணிக்கலாம். Plus printed double pocket printed twill கிளாத்லேயே நல்லா அழகாக ஹெவியாக இருக்குது பாருங்கள்.
இது ட்வில். ஹெவி.
பாக்கெட் கிட்ட சின்னதாக நீட்டாக ஒரு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது அது பார்க்குறதுக்கு.
இது சாட்டின்.
சாட்டின்ங்க, ஃபுல் சாட்டின். ஃபங்க்ஷன்ஸுக்கு சாட்டினில் எல்லா கலர்ஸுமே இருக்குது. காம்போ வேணால் நீங்கள் காம்போ எடுத்துக்கலாம். இல்லை வந்து நீங்கள் மொத்தமாக ஷர்ட்ஸ் வேணும் அப்படின்னாலும் எல்லா சைஸும் இருக்குது. நீங்கள் அப்படியே காம்போ பேக்கிங் நாலஞ்சு எடுத்தீங்கனாலே வேலை முடிஞ்சு. இங்கேயும் அலைய தேவையில்லை. டக்குன்னு வாங்க, இங்கே வந்து ஒரு நாலஞ்சு பேக் எடுத்துக்கலாம். நம்ம பேக்கெட்டில் பார்த்தோம் இல்லையா காம்போ பேக்கிங். நீங்கள் அப்படியே ஒரு அதை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்ன்னு சொன்னேன் இல்லையா. இருந்தாலும் ஓப்பன் பண்ணி காமிங்கன்னு கேட்பீங்க. ஸோ உங்களுக்காகவே பேக்காக ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. இது ஒரு பேக், இது நீங்கள் அப்படியே எடுத்துட்டிங்கன்னா ஹோல்சேல் விலைக்கு எடுத்துக்கலாம். இது ஒரு பேக்கு, இது நீங்கள் அப்படி அப்படியே எடுத்துக்கலாம். செல்ஃப் பிரிண்டட் டிசைன்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சாட்டினில் ப்ளைனு. இது காட்டன், இது வந்து ஸ்லப் காட்டன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு regular wear, casual wear items, double pocket printed எல்லாமே இருக்குது. So A to Z varieties Rathan shirts பொறுத்தளவுக்கு A to Z varieties இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம வீடியோவில் ரேட் சொல்லலான்னு கேட்பீங்க. இவங்ககிட்ட ஆல்ரெடி நிறைய ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, ஹோல்சேல் பையர்ஸ் இருக்காங்க, அண்ட் ரீட்டைல் வியாபாரிகளும் இருக்காங்க. ஆனால் ரேட் சொன்னோன்னா அவங்களோட வியாபாரம் எல்லாமே பாதிக்கப்படும். ஆனால் ரேட் சொல்ல நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு A to Z எல்லா ரேட்டுமே சொல்லிடுவாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தது ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு அனுப்புங்க. அவங்ககிட்ட ரேட் கேட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் காசு பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஐட்டம் உங்களுடைய டிரான்ஸ்போர்ட் மூலமாக வீடு தேடி வந்துடும். ஸோ நீங்கள் அதுக்கு வந்துட்டு கடையில் கேரண்டி கொடுக்குறாங்க. நீங்கள் தாராளமாக வந்துட்டு வாங்கிக்கலாம். COD cash on delivery option கிடையாது. நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். A to Z online support எல்லாமே பண்ணி தராங்க. உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் அனுப்பிடுவாங்க, வீடியோ காலிங் பண்ணிடுவாங்க, எல்லாமே பண்ணிடுவாங்க. ஸோ ஆன்லைன் ஃபெசிலிட்டி நீங்கள் யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இல்லை டேரெக்டாக வந்தீங்கன்னா ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி சூப்பராக எடுத்துக்கலாம். குரூப் ஷர்ட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் எங்கேயும் அலையாமல் வந்தோன்னே எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு ஒன்ஸ் ரத்தன் ஷர்ட்ஸை வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ரத்தன் ஷர்ட்ஸில் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒன்ஸ் டேரெக்டாக வந்து பாருங்கள், இல்லை ஆன்லைன் மூலமாக விசிட் பண்ணுங்கள். ஓகே, இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோஸில் நம்ம சந்திக்கலாம். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.